வரக்கூடாதுன்னா இப்படி அடிப்பாங்களா? அது பறிக்கணும்.
முடி முடி இன்னைக்கு
அது இது ஃபர்ஸ்ட் உள்ள இருந்தது. மாத்திரை போட்டுட்டு இப்பதான் வந்து குடம் எடுத்துட்டு வரேன்.
பருவமுறை மாத்து நேரம்
மழை இருக்கு, இங்கே பாருங்க செடி இருக்கு. அதுல இதெல்லாம் பறிச்சு குடும்பமே வந்து இந்த வெயில் கடுக்கா கடுக்கா ஏறிடுச்சா. நாலு பங்கா பிரிச்சிடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லாங் வீடியோ போடுறதுக்கான ஆர்வமே இருக்க மாட்டேங்குது. உடம்பு ஒத்துழைக்கிறதுனால தீபாவளி பலகாரம்லாம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. மாவுலாம் மட்டும் அரைச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். இனிமேல் வந்து கண்டினியூவாக போட பார்க்குறேன். அதாவது இந்த ஃபீவர் வந்தது இல்லையா, எலும்பு தசையில் உள்ள சத்தெல்லாம் வந்து இழுத்துக்குச்சு போல இருக்குது. அப்படியே வெள வெளப்பாக வருது. இப்போ முறுக்கு சுடுறது நான் வீடியோ போட்டேன்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அடுப்புக்கிட்டே உட்காரணுங்கிறதுனாலேயே பயமாக இருக்குது. அடுப்பை பார்த்தாலே உட்கார உட்காரணுமே அப்படின்னு தோணுது. அதனால தான் கொஞ்சம் அப்படியே அப்படியே தள்ளி தள்ளிட்டு போயிட்டு நாளையிலேருந்து சட்டி வச்சு சுடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ என்ன வேலை அப்படின்னா, நம்ம சோளக்கதிர் இருக்கு இல்லையா, இப்போ வந்து பறிக்கிறதுக்கான பதம் இது இல்லை. ஆனால் வந்து இந்த சைட்லாம் முழுசு முழுசாக இருக்குது. அப்படியே பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒரு கதிர் கூட இல்லை. ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு மூணு நாலு கதிர் காலி ஆயிடுது. அந்த அணில் குட்டி கிளி எல்லாமே வந்து காலையிலே நாங்கள் எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அது வந்து சாப்பிட்டுட்டு போயிடுது.
பாரு உள்ளெல்லாம்
அதனால் உள்ளெல்லாம் அப்படியே கொதறி போட்டு கிடக்கு. அதனால் வந்து கிடைக்கிறத கொஞ்சம் சூப்பாவது வச்சு கொடுத்துரும். அது பெருக்கலினாலும் கொஞ்சம் சூப்பாவது வச்சு குடிச்சிரும் அப்படின்ட்டு இப்போ பறிக்கலான் இருக்கேன். நான் வந்து ஆ கொசு தான் அப்புது, என்ன பண்ணுறதுன்னு தெரில.
நான் தப்புதா தப்பு ஆரம்பிச்சுதா?
சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம லாஸ்ட்லேருந்து வந்துடும். ஐயோ உங்க பாரு.
பாவக்கா
ஆ எங்க
பின்னாடி பாரு,
எங்க ஏ ஆமாம்,
பார்க்கவே இல்லையா? என்ன பாவ பெரிய பாவக்காரில் இருக்கு.
இது பெரிய பாவை தான் நினைக்கிறேன். பெரிய பாவலே குண்டா இருக்கும்ல அதுன்னு நினைக்கிறேன். அப்படிதான் நினைக்கிறேன், என்னன்னு தெரில. கொல்லை பக்கமே ரெண்டு மூணு நாளாக வரவே இல்லை, ஈரமாக இருக்குது அப்படின்னு.
அதான் சுத்தமாக தின்னுட்டேன். எங்கள் அம்மா பற்றி அறிவு, எங்கள் அம்மாவோட அறிவு பற்றி இல்லையா?
அங்கே பாருங்க, அதை தான் அங்கே பாருங்க. எங்கள் அத்தை கல்டா புல்ட்டி இருக்குல்ல, கல்டா புல்ட்டு தானே,
அதுக்கு அப்படி சொல்லலாம், கவுண்டிங் சொல்லலாம்.
கவுண்டியோ கவுண்டியோ கல்டா புல்ட்டு தான். அதை போட்டு எங்க சத்தியமாக கொசு அப்பி பிடிங்கி தின்னுங்க பாருங்க. இதை வந்து மாட்டி வச்சிருக்காங்க. இது அணில் வரக்கூடாதுன்னா இப்படி அடிப்பாங்களா, அது அதுக்கு மாட்டி வச்சிருக்காங்க. அதை தாண்டி அதில் ஏறி உக்காந்துக்கிட்டு அணில் தின்னுட்டு போகுது. அது வேற விஷயம். இங்கே பாருங்க,
பாரு முனையிலேயே
அதை தான் இங்கே பாருங்க. சுத்தமாக ஒன்று ரெண்டு சரி ஒன்றுத்தையாவது திங்கிட்டோம் அப்படின்னு விட்டுட்டோன்னா ஏங்க பரவாயில்லைங்க, பிஞ்சு கதிராக தான் இருக்கு. ஏ அதுக்கு தெரியாத பதமா. இங்கே பாருங்க, இது போதும். இந்த பக்கம் ஆ நல்ல ஸ்மெல்லுங்க, சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இங்கே பாருங்க.
எல்லாத்தையும் தின்னுட்டு.
இதுல என்னத்த மிச்சம் வச்சு என்னத்த நாங்க சாப்பிட்றது? ஐயோ இங்கே பாருங்கங்க, இங்கே பாருங்க,
இந்தா
சுத்தமாக ஒன்றும் இல்லை. ம் ஏங்க நான் பார்க்கல, பார்க்காம தான் பறிச்சு போடுறேன்.
பெருசா இருக்கா பார்த்து பாரு.
பெருசாக இருக்கிறதான் பார்த்து பறிக்கிறேன். கதிர் பெருசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் சில சில குருத்துல செடி தானே இது.
இது அதான்
ஏய் மழை, ஏன்னா நான் ஏதாவது பறிக்க வந்தாலே மழை வந்துருமா? சில செடியெல்லாம் ஒரு இதுக்கே ஒரு நாலு கதிர் போல் வந்திருக்கு. சில இதில் ஒன்றே ஒன்று தான் வந்திருக்கு.
இதான் நோண்டி இருக்கா?
அதான் அதான். ஆனால் இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க.
பிடிச்சிட்டானா? குடி குடி. இன்னைக்கு இது சோளக்கலை வந்து
சோள கொலையே அழிச்சிட வேண்டியதான். ஏன்னா வந்து விட்டுட்டோம்னா அது அழிச்சிரும்.
ஏன் பறிச்சு இங்கே பிடிக்கிறா?
இங்கே ஏன் பறிக்கிறியா? இங்கே பாருங்க,
கடவுளே,
எத்து எத்து எவ்வளோ இருக்கு, அது எப்படி சாப்பிட்ருக்கு பாருங்க.
பறிச்சு பறிச்சு
இது
பறி பறி எல்லாத்தையும் பறி பறி. பெரிய கதிரா தின்னுட்டாங்களா?
வர வர மழை வேற வந்துட்டு இந்த தாளில் கொஞ்சம் ஏமாந்தனா கழுத்தை அறுத்துட்டு போயிடும். அதனால பார்த்து தான். இங்கே பாருங்க, ஐயோ இங்கே பாருங்க, ஒன்றுமே இல்லை இதில். தின்னுட்டு போட்டோம். அதையாவது
இதுதான் பறிக்கல,
பறிக்கணும். அது இது ஃபஸ்ட்டு உள்ளே இருந்தது. இங்கே பாருங்க, இன்னும் எதுக்கெல்லாம் பறிக்கல. இங்க இருந்து எப்படி தூக்கி இதுல ஏதாவது போட்டிருக்காங்களா?
என்னன்னு தெரியல. குடி குடி வேகமா இருக்கு மழை.
அட இருங்க, நல்லா வெய்ய அடிச்சது, அப்புறம் எப்படி மழை வருது? அத்தை எனக்கு வேற ஜுரம் அடிக்குது, மாத்திரை போட்டுட்டு இப்பதான் வந்து குடம் எடுத்துட்டு வரேன்.
அது கூட பார்த்த நேரம்
மழை லைட்டா தூறுது, வச்சிரும். அது என்னன்னா காலைல நல்லா தான் இருந்தேன், திடீர்னு அப்படியே தலை ரொம்ப வலிச்சுது, ஜுரம் வந்துருச்சு. இது நம்ம நோண்டி பார்த்தது தானே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் நோண்டி பார்த்தது. அதை இன்னும் நோண்டல, பிஞ்சாதாங்க இருக்கு இன்னும். அப்பா அரிக்குது. ஏன்
சின்ன கீழே உள்ளதை பறிக்காத,
இதெல்லாம் பெருசாக தாங்க இருக்கு.
அதை மேலே உள்ள மட்டும் பறி.
இந்த இருக்கு பாருங்க,
எத்தனை அறுவடை பண்ணணும்? ரெண்டு மூணு அறுவடை பண்ணணும்.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இங்கே வந்து பாருங்க, இதோ பாருங்க.
தின்னுட்டா
இது வந்து இதுல என்ன இருக்கு?
ஒடிச்சது நீ.
நான் நான் உடைச்சதா?
ஆ ஆ சே,
நான் எப்போ உடைச்சேன்? நானா உடைச்சேன். அப்ப பெருச்சாலி.
பங்கு வைக்கணுமா?
ம் எவ்வளோ வருது? எங்க அண்ணி என் நாத்தனார்லாம் விட்டுட்டு தின்னா உங்களுக்கு செரிக்குமா?
அறுவடை செய்யலாம் நீ.
ம்
ஒரு மூட்டை இருக்கும் இருக்கா?
அதான் கதிர் பெருசு பெருசாக இருக்கிறதுனால நிறையா வந்திருக்கு. நான் கூட அந்த ஸ்வீட் கார்ன்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தா நார்மல் கார்ன் தான். ஆ சரி சரி த. அம்மாடி இன்னும் இருக்கு, இங்கே பாருங்க.
இல்லை இல்லை, ஒவ்வொரு இதுலேயும் மூணு கதிர் நாலு கதிர் இருக்குல்ல.
ம் இன்னுமே இருக்கு.
இதெல்லாம் இதை பற்றி போட்டுருக்கேன் பாரு. அதை
நேரு என்னத்த அந்த அண்ணன் கூட இருங்கத்த.
நான் அண்ணன் கூட இருமா.
அப்பா அரிக்குது. சில பேர் வந்து அக்கா காய்கறி தானே பறிக்கிறீங்க, அதுக்கு எதுக்கு இந்த அளவுக்கு ஓவரா சீன் போட்டுக்கிட்டு எக்ஸைட் ஆகுறீங்க அப்படின்னு. இது பார்த்தீங்களா, நம்ம வந்து இது காசு கொடுத்து கடையில் வாங்குவோம், ஆனால் வீட்லேயே இவ்வளோ தூரம் காய்க்கும் போது நம்மளுக்கு வந்து அது ஒரு சந்தோஷம்.
இந்த மருந்தும் போடாமல் எதுவுமே பண்ணாமல் இருக்கும்ல.
ம் நான் சுத்தமாக எந்த விதமான மருந்து கெமிக்கல் எதுவுமே சேராத நம்ம வீட்டு காய்கறி, அது வந்து எங்களுக்கு அது ஒரு சந்தோஷம். அது அந்த இடத்துல இருந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அவ்வளோதானுங்க. இந்த பக்கம் இது இருக்குங்க இன்னும்
நான் இருக்கு பிஞ்சு தான் பறிக்கிறேன், ரொம்ப பிஞ்சு தான்.
இல்லைங்க, கரெக்டாக தாங்க இருக்கும்.
அதுக்கு
இன்னும் அந்த பக்கம் போகல. இது வந்து ஃபஸ்ட்டே பறிக்கணும்னு சொன்னாங்க. இல்லை என் உடம்பு சரியாகட்டும், நான் அதுக்கப்புறம் நான் தான் பறிப்பேன் அப்படின்ட்டு அத்தை டெய்லியும் அப்பாடி டெய்லியும் அணில் கொறிக்குதுப்பா பறிங்க மௌலியா, டெய்லியும் அணில் கொறிக்குதுப்பா பறிங்க பறிங்க அப்படின்னு சொல்லி, இருங்க அத்தை இதுக்குள்ளெல்லாம் பூந்து வர்றது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்ணும் அப்படின்ற. பெரிய சோளம்.
என்ன தூக்கி வை.
ரெண்டு அண்ணன் கூட வந்திருக்கு. இன்னும் வந்து நம்ம லாஸ்ட் கொல்லையில அங்க போட்டிருந்தோம் இல்லையா, அங்க இன்னும் போல. அதுக்கு வந்து ஆ இதுலேயே பிஞ்சு தான் இன்னும் இருக்கு, போதும்.
இதுலேயும் இருக்கு இருக்கு பறிச்சிடலாம்.
இன்னும் ஒரு இருபது முப்பது தாண்டி தான் இருக்கும் பிஞ்சு இருக்கு. இந்த அண்ணன் கூட எடுத்துட்டு நம்ம லாஸ்ட்டில் போவோம் வாங்க.
எனக்கு பறிச்சில சரி நகை என்ன போயிடும்.
பறிச்சிட்டேன் சாமி. இதோ ஒன்று இருக்கு. ஐயோ இதோ இருக்குங்க.
நெல்லிக்காய் எவ்வளோ பூ பற்றி இல்லையா அடியிலேருந்து நெல்லி கரம் கரம் இங்கே பறிக்கல இருக்கு நெல்லிக்காய்.
இங்க அதான் இன்னும் அது பூத்துக்கிட்டே தான் இருக்கு.
ரொம்ப ரெண்டு லிட்டரா இருக்கு, ரெண்டு லிட்டரா இருக்கு.
என்ன இப்படிவே இருக்குது? ஆ இங்கே பாருங்க, நாலு பூ பூத்துருக்கு. விழுந்துடாதீங்க. இதை பாருங்க, நல்ல கலரு. இதுலேயே ஒயிட்டும் இருக்குது, நடுவில் உள்ளது வந்து அந்த சைடு உள்ளது வந்து ஒயிட்டு. அது ரெண்டும் கலந்து பூக்கும் போது சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, இங்கே ஒன்று இருக்கா, அங்கே ஒரு மூணு பூத்து இருக்கு. முந்தா நேற்று ஏதோ நாலு அஞ்சு பூத்து இருந்துச்சு. நல்லா இருக்கு. ம் இங்கே இந்த வருஷம் இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வந்து கோனெல்லாம் கையில் போடுறது பழக்கம் கிடையாது, மருதனிக்கு தான் அலைவோம். இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம வீட்டிலேருந்தே பறித்து நான் தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போட்டுருணும். ஏன்னா தீபாவளிக்கு அன்றைக்கி நைட்டுலாம் நம்மளுக்கு வேலையாக இருக்கும். ஃபுல்லாக நம்ம வீட்டு மாதிரி இங்கே அங்கே ஒரு மூணு நாலு செடி இருக்குது. அதில் இதெல்லாம் பறித்து குடும்பமே வந்து மருதனியோட தான் அலைவோம். சரி, இங்கே அவ்வளோ இல்லை போல இருக்குங்க.
இங்கெல்லாம் சூம்பி சூம்பி கிடக்கு. பறிச்சு ஆகணும்,
சூம்பி சூம்பி ஆனால் பறிச்சிடலாம்.
பறிச்சு எல்லாம் இந்த இந்த வந்து இதெல்லாம்
ம் பூச்சி அடிச்சுட்டு. இது வந்து விதை, இந்த விதை வந்து நாட்டு விதை, நல்லா இல்லை இது. பாருங்க, இதான் கதிரே. ம்
உங்கள் வீட்டு கொடுக்கும்போது மாட்டுக்கு அடுத்து போயிடலாம்.
சென மாட்டுதா?
ஏன் கொடுக்கூடாதா?
ஆஹா, சொன்னல.
இது அப்படியே நிற்கிட்டோம், மாடு கண்ணு போட்டோன்னா. இது கதிர் நல்லா வந்துட்டு வெளியே தெரியுது.
எங்க இதுவா?
ம்
வேர்த்து ஓடுது, படபடன்னு வந்துருச்சு. இங்க இருங்க, இந்த வெயில், மழை பெய்யுது வெயில் அடிக்குது, மழை பெய்யுது வெயில் அடிக்குது. அதனாலே வந்து கிளைமேட் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. காலையில் நல்லா உனக்கே இருந்தது வெயில். இப்போ ஒரு மழை லைட்டாக தூறினோன்னா திருப்பியும் படபடன்னு வேர்த்து ஓடுது. மூணு அண்ணன் கூட பறிச்சிருக்கோம், ரெண்டு பெரிய அண்ணன் கூட, ஒரு சிறிய அண்ணன் கூட. அதை போய் இப்போ தூக்கிட்டு வரணுமேன்ட்டு உக்காந்துருக்கேன். ஆமாடி போமா. கால் ஆ நிற்கிறீங்களா? நீங்கள் மட்டும் நல்லா நிழல்ல நிற்பீங்க. வாங்க. ஏன் அரிக்குது, கடுக்கா கடுக்கா ஏறிடுச்சா? சொன்னதான் நல்லா அரிக்குது. குளிக்கலாம் மாட்டேன், குளிச்சேன்னா அவ்வளோதான். இங்கே பறிச்சது எல்லாமே வந்து கதிர் நல்லா பெருசு. இந்த நுனி இந்த குருத்து வரைக்குமே கதிர் இருக்கு. அங்கே நம்ம பறிச்ச அந்த சின்ன அண்ணன் கூடையில் அடியில் கிடக்கிறது எல்லாம் ரொம்ப இது. இந்த விதை வாங்கின இடத்துல தாங்க வாங்கணும் அடுத்த தடவை. எங்கே ருசி பார்த்துக்குச்சி அணில்லாம் விடுமா விதை போட, இடத்த மாற்றணுமா?
இடத்த மாற்றிடணும். அடுத்த நட
ஏய், இங்கே பாருங்க, நல்லா நெத்து நெத்தாக இருக்குங்க. கடையில் வாங்குறதுல கூட இப்படிலாம் நெத்து இருக்காது போல.
கடையில் வாங்கலையா?
வண்டிக்காரங்க வருவாங்கல்ல, இங்கெல்லாம் வந்து வண்டியில தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கே பாருங்க, நல்லா சில இதில் வந்து அப்படியே நெத்தே இருக்காது. இங்கே பாருங்க, இது வந்து யாராவது வீட்டில் காய்ச்சதுன்னு சொல்ல முடியுமா? இங்கே பாருங்க, நல்லா இதான் பதம். இது வந்து முத்தலும் கிடையாது, ரொம்ப பிஞ்சும் கிடையாது.
பால் கதிராக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, சூப்பராக இருந்துச்சு. அன்னைக்கே நான் ஒரு மூணு அவிக்கும் போது அவ்வளோதான். இதெல்லாம் வந்து இப்போ வந்து யார் யாருக்குன்னா நம்ம வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு அன்னிக்கும் சுகுணாவுக்கும் கொடுத்துட்டு அம்மாவுக்கு கொஞ்சம் கதிர் அன்னைக்கு அம்மாவும் கொஞ்சம் கேட்டாங்க, அம்மாவுக்கும் கொஞ்சம் பிரித்து கொடுத்துரும். இப்போ நாலு பங்காக இதை பிரிக்கணும். அந்த சோப்புலாம் இங்கெல்லாம் நம்ம எடுத்துக்குவோம், அதெல்லாம் வந்து கொடுக்க முடியுமா? அதெல்லாம் கொடுக்க முடியாது.
இந்த ரெண்டு அண்ணன் உள்ள இருக்கிறத மட்டும் பிரிச்சுப்போம்.
இந்த ரெண்டு அண்ணக்குள்ளே இருக்கிறத வந்து எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துரும். அப்பா நல்ல வாசனை, சூப்பராக இருக்குது. என் பொண்ணும் பையனும் வந்தானா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நாங்கள் இருக்கும்போது தான் நீங்கள் பறிக்கணும் அப்படின்ட்டு காலையிலே சொல்லிட்டு போனாங்க. இதுக்கப்புறம் விட்டா, ஏன்னா நாளைக்கு தான் பறிக்கலான்னு பார்த்தோம், பசங்க லீவில் இருக்கும்போது பறிக்கலாம் அப்படின்னு பார்த்தா இங்கே கொல்லை பக்கம் வரோம், ரெண்டு அணியில் உட்காந்து குறைச்சி குறைச்சுன்னு குறைச்சிக்கிட்டு இருக்கு. இது சரி வராது அப்படின்ட்டு தான் இன்றைக்கே பறிச்சாச்சு. சரி வாங்க நம்ம அங்கே போயிட்டு எல்லாத்தையும் பங்கு போடுவோம்.
தூக்கு.
இது தூக்குங்களா, மூச்சை பிடிச்சிக்கிட்டு இங்கே வலிக்குது, இங்கே வலி வந்து இங்கே வருது. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து விதை வாங்கினது வந்து மூணு பேக்கெட் வந்து முப்பது ரூபாய்க்கு வாங்கினோம். இந்த விதை அதாவது நம்ம உரக்கடைலாம் இருக்குல்ல, அங்கே விற்கும்ல விதை, அந்த விதை தான் இது. அந்த குட்டி குட்டியாக இருந்தது வந்து இந்த ரோட் சைட்லாம் விதை விற்பாங்கள்ல, அந்த விதை வாங்கினோம். அது வந்து நல்லா முளைப்பு வரல எங்களுக்கு. இது வந்து ஆனால் சூப்பராக வந்திருக்கு. அதே கடையில் போய் இதெல்லாம் காலி பண்ணதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கி போட்டு நாங்கள் இந்த அளவுக்கு எடுப்போம். இதை தனியாக இதை கொட்டிப்போம்.
முப்பது ரூபாய்க்கு இது எவ்வளோ எப்படி?
எப்படி அதான் முப்பது ரூபாய்க்கு இது வந்து எவ்வளோ பரவாயில்ல. நான்
அந்த இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒதுக்கு, அணிகட்டு எல்லாம் எடுத்து ஒதுக்கு,
அணில் கடிச்சதெல்லாம் நம்ம பாதி பாதியாக கட் பண்ணிப்போம்.
அது அண்ணன் கூட போட்டு.
இருங்க, இதில் இருக்கான்னு பார்த்துக்கிறேன். இங்கே வேறு இது வந்து பிஞ்சா வர்றதுக்கு முன்னாடியே அது இந்த மாதிரி நோண்டி வச்சதுனால அதில் சரியாக இது வரல. நாங்கள் வந்து இதை வந்து இப்படியே கடிச்சு சாப்பிட்டுப்போம். ஏன் வேஸ்ட் ஆகணும். இந்த அண்ணக்குள்ளே போடுறேன். இதெல்லாம் லாஸ்ட்டாக போட்டுப்போம். ரெண்டு மூணு. இங்கே பாருங்க இந்த கதிர்லாம். இது என்ன இங்கேயே முளைப்பு வருது, ஏன் அப்படி?
அது என்னன்னு தெரியல. நல்ல பெருசாக தனியாக வை. அது சுட்டுக்கணுமா?
இது வந்து என்ன கதிர் தெரியுமா? நான் நோண்டி இருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெருங்கதிராக இருக்கு, நம்ம பறிச்சிடுவோம் மாடு நோண்டி பார்த்தோன்னா அந்த கதிர் இது. அதனால இது வந்து எங்களுக்கு.
மொதல் கதிர் வந்ததே அதான். அது
நாலு அஞ்சு. சுகுணா வீட்டில் ரெண்டு பேர் தான் அப்படிங்கிறதுனால பத்து கதிர் போதும் அவங்களுக்கு. அண்ணி வீட்டுக்கு மட்டும் கொஞ்சம் கூட கொடுத்துரும். ஆஹா இருங்க, அம்மாவுக்கு பத்து கதிர் போதும்ல, அது போதும்.
அது போதுமா?
அன்னிக்கு இன்னொரு இருபதாக கொடுத்துரும். மூணு நாலு.
ம் இது அப்படியே அன்னைக்கு இதெல்லாம் வந்து எங்கள் சின்ன குடும்பத்துக்கு. ஏன்னா வந்து என் கொழுந்தனாருக்கெல்லாம் வந்து இந்த இவ்வளோ கதிரே பத்தாது. ஆளை அடித்து நவுத்துவார். ஐயா, வாசனை அவிக்கும் போது அந்த வாசனை வந்துட்டாலே போதும் மணிக்கு நல்லா சாப்பிடுவான். அது மாதிரி குட்டி மாவும் சாப்பிடும். நம்மளுக்கு ஒரு இருபத்தஞ்சு கதிர் இருக்கும்.
என்ன நம்ம அவிச்சிடணும், அன்னப்படியில் போட்டு அவிச்சிடோங்க.
இப்போ அவிக்க வேணாம், பசங்க வரட்டும் சூடாக சாப்பிடும். இப்போ வச்சா நம்ம என்ன நாலு திம்போம், அதுக்கப்புறம் அப்படியே கிடக்கும். சுட சுட பசங்க வரும்போது அவிச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். அவ்வளோதான் எங்கள் வீட்டு சோள அறுவடை இத்துடன் முடிவடைகிறது. இதுக்கப்புறம் வந்து இன்னுமே இருக்குது, ஒரு முப்பது நாற்பது காய் இருக்குது. அது பெருத்ததுக்கப்புறம் சுத்தமாக அடித்து டிராக்டர் விட்டு உழுகிற மாதிரி நம்ம நல்லா அடித்து விட்டு கொத்தி போட்டு அதுவே எரி எருவாக்கி திருப்பியும் விதை போடணும். ஆனால் இந்த பக்கம் போடக்கூடாது, ஏன்னா சூரியன் இந்த பக்கம் தான் கிளம்புறதுனால சின்ன சின்ன செடியெல்லாம் வந்து இந்த சோளத்தட்டை கிளம்பி மறைச்சிடுது. அதனால அப்படியே தூக்கி அந்த பக்கம் போடலான்னு இருக்கோம். பார்ப்போம் அடுத்த தடவை எப்படி வருதுன்னு. ஆனால் அதே கடையில் தான் விதை வாங்கி போடணும். அதுக்கப்புறம் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, சில பேருக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும். எங்களுக்கே வருத்தமாக இருக்குது. ரெண்டு மூணு நாளாக வந்து அதே தான் ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது. அதாவது என்னன்னா, சாண்டி வந்து இறந்துடுச்சு. ஏன்னா ரோட்டில் வந்து குறுக்க ஓடி போய் அது வந்து ஒரு பத்து நாளாக வந்து படுத்த படுக்கையாக தான், அதான் பத்து பதினஞ்சு நாளாக வந்து படுத்த படுக்கையாக தான் இருந்துச்சு.
பதினஞ்சு இருபது நாள் ஆயிட்டு.
அந்த முதுகு வெளா எலும்பு இருக்கு இல்லையா, அது வந்து இப்படி போயிடுச்சு, நொறுங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது இது பண்ணி வாய்க்காலில் கடந்துச்சு. அதை போய் தூக்கிட்டு வந்து நான் வந்து அதை சரி பண்ணிடலாம், அதை சொல்ல வேணான்ட்டு தான் அதை நான் சொல்லலை. அதை போய் அதை கூடவா காட்டணும், அது ரொம்ப வலியில் கத்திக்கிட்டு கிடந்துச்சு. டாக்டர்லாம் வர சொல்லி ஒரு நாலு அஞ்சு தடவை இன்ஜெக்ஷனும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் மருந்து ஆயின்மெண்ட்டு அந்த ஸ்ப்ரேலாம் இருக்கும்ல, அது டெய்லியுமே ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்ப்ரே அதுக்குன்னே வாங்கி இது பண்ணிகிட்டு இருந்தோம். அது அந்த வலி கொஞ்சம் கொஞ்சம் குறைய குறைய உடம்புல இருக்கிற காயெல்லாம் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிட்டு, இந்த கால் இடுக்கில் வந்து அப்படியே கொடவா ஏதாவது வண்டி டூ வீலரில் தான் அடிபட்டுடுச்சு. வண்டியில் இது பண்ணி நல்லா கொடவா இருந்து, அதான் கொடவா இருந்து புழுலாம் வைக்க ஆரம்பிச்சிட்டு.
எதில் அடிபட்டுச்சுன்னு தெரியல.
அதை முழுக்க முழுக்க வந்து நாங்கள் யாருமே எங்களால் எனக்கு அந்தளவுக்கு மனசு ஏற்றுக்கல. அது வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அத்தை தான் ஃபுல்லாக அதை மஞ்சத்தூள் வேப்பெண்ணெய் எல்லாமே அதை தொடச்சி துடைக்கிறதுலேருந்து அதுக்கு சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து எல்லாமே வந்து அத்தை தான் பார்த்துக்கிட்டாங்க. தலையே அதால் நிமிர முடியல, படுத்த படுக்கையாக தான் கிடந்துச்சு. அது மோஷன் போய் அதை க்ளீன் பண்ணுற வரைக்குமே எங்கள் அத்தை தான் பார்த்துக்கிட்டாங்க. முந்தா நேற்று என்னன்னா அது நல்லா தான் படுத்திருந்துச்சு, அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தா சவுண்டு மட்டும் ஊன்னு கேட்டுச்சு. அப்புறம் பார்த்தா அப்படியே செத்துடுச்சு. அதை பார்த்துக்காம இருந்தாலும் எங்களுக்கு அது மனசு கொஞ்சம் இதாக இருக்கும். பார்த்துக்கிட்டது வந்து இப்படி போயிடுச்சு, சரியாயிடும் அப்படிங்கிறதுனால தான் நல்லா இருந்தோம். அது போனதுனால அதுவே எங்களுக்கு வந்து நேற்றுலாம் குட்டிமாலாம் செம்ம அழுவ. குட்டிமா காவியா எல்லாருமே தேம்பி தேம்பி குட்டிமாவுக்கெல்லாம் வாயெல்லாம் செவந்து போயிடுச்சு. என்ன பண்ணுறது, நாங்கள் வீடியோ எடுக்கும்போதே இங்கேருந்து அங்கே ஒரு ஓட்டம், அங்கேருந்து இங்கே ஒரு ஓட்டம், நல்லா ஓடிக்கிட்டு கிடக்கும். முடிஞ்சிருச்சு.
அதனால தான் நாங்கள் வந்து அது அது வீட்டில் கிடக்கும் போதே எங்களுக்கு வந்து அது ஒரு அதை பார்த்துக்கிறது அது அது அதுக்குன்னே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. கத்திக்கிட்டே கிடக்கும் வழியில், அது மருந்து போடுறது அத்தை தான். அத்தையால் சாப்பிடக்கூட முடியல. அந்த புண்ணு அந்த புழுவு அதெல்லாம் க்ளீன் பண்ண பண்ண அவங்களால அது சாப்பாடும் அத்தையால் எடுத்துக்க முடியல. அது அத்தை வரவே இல்லை நேத்தி. அது புதைக்கிற வரைக்குமே அத்தை போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க, வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க, வரவே இல்லை. அது புதைச்சதுக்கு அப்புறம் தான் வந்தாங்க. என் வீட்டுக்காரர் அழுகுறாரு. சரி, ஏதோ நடந்தது நடந்துருச்சு. அது வந்து உயிரோட இருந்தாலுமே தீபாவளி அப்போல்லாம் வந்து சுத்தமாக அந்த அதிர்ச்சியிலே அதுக்கு உயிர் நின்று இருக்கும். ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து இது வெடினாலே அவ்வளோ பயம், வெடினாலே அவ்வளோ பயம். இங்கே தீபாவளி அப்போல்லாம் வெடி வெடிச்சோன்னா அங்கே அரை வீட்டில் லாஸ்ட்டில் போய் உக்காந்துக்கிட்டு பயந்துக்கும், இப்படி பயந்துக்கும், துணியில் பூந்துக்கும். நாங்கள் அடித்து வெளில போ வெளில போன்னு திட்டுவேன் நான். வெளில போ வெளில போயிரு, என்ன பயம், நாய் தானே நீனே அப்படின்னு திட்டுவேன். அப்படி பயந்துக்கும். அதனாலே என்னமோ தெரியல அன்னைக்கு போக வேணான்ட்டு முன்னாடியே போயிடுச்சு போல. சரி, எல்லாம் நன் நன்மைக்கே. நம்மளுக்கு ஏதாவது கெட்டது நடக்கிற மாதிரி இருந்தால் வீட்டில் உள்ளது தான் ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அப்படின்ட்டு மனசை ஆறுதல் படுத்திட்டு போக வேண்டிதான். சரிப்பா, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். தீபாவளி ட்ரெஸ்லாம் வந்து காட்ட சொன்னீங்க. நம்ம வீட்டில் இன்னும் தீபாவளி வரேன்னா நாலஞ்சு நாள் தான் இருக்குது. முக்கால்வாசி பேருக்கு ட்ரெஸ் இன்னும் எடுக்கலை. அதான் அன்னைக்கு போனோம் இல்லையா, லேடிஸ்க்கு மட்டும் தான் எடுத்திருக்கோம். சரி, அதையாவது நான் வந்து இன்னொரு நல்ல வீடியோவில் காட்டுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.